வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு. காலம் என்ற தலைப்பிலே இருபத்தி எட்டு ஒன்று தொண்ணூற்றி ஐந்தில் குரு அவர்கள் எழுதிய கவியை நாம் சிந்திப்போம். இறைநிலையோ தூயவெளி இருப்பாற்றல் தெய்வம். இறைநிலையோ தூயவெளி இருப்பாற்றல் தெய்வம். இறுக்கமெனும் பேரழுத்தம், இறுக்கமெனும் பேரழுத்தம் இதன் தன்மையாகும். இறைவன் இவ்வியக்கம் விட்டுவிட்டு அழுத்த நேரளவில் நுண் அதிர்வை நீடிக்கும் விளைவாய். நேரளவில் நுண்ணதிர்வாய் நீடிக்கும் விளைவாய். மறையாக இறைவிண்ணாய் மேலும் பூதம் ஐந்தாய். முறையாக இறை விண்ணாய் மேலும் பூதம் ஐந்தாய். மொழிய முடியா அளவில் விரிந்து இயக்கம் பெற்ற, மொழிய முடியாத அளவில் விரிந்து இயக்கம் பெற்ற மறை விளக்கும் பிரபஞ்ச பரிணாமம் ஆட்சி. மறை விளக்கும் பிரபஞ்ச பரிணாமம் ஆட்சி. மனம் இந்த நுண் அதிர்வை, மனம் இந்த நுண் அதிர்வை காலம் என கருதும்.
மனம் இந்த நுண்ணதிர்வை காலம் என கருதும். வாழ்க வளமுடன். இறை நிலையோ தூயவெளி, வெட்டவெளி, தூயவெளி என்று சுத்தவெளி என்றும் இறைவனை அழைக்கிறார்கள். அது இருப்பாற்றல் அசைவற்றது, மௌனித்திருக்கிறது, இயக்கமற்றிருக்கிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த கும்மிருட்டு அதுதான் தெய்வம் என்று நாம் உணர்வதாக இருக்கிறது. இறுக்கமெனும் பேரழுத்தம் தன்னையே இறுக்கிக் கொண்டு அனைத்தையும் சூழ்ந்து அழுத்தி கொண்டு இதன் தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிறைவான இவ்வியக்கம் விட்டு விட்டு அழுத்த, எப்போதும் சூழ்ந்த அழுத்தத்தோடு விட்டு விட்டு அந்த அழுத்தத்தை அழுத்தி கொண்டு இருப்பதாக அந்த இறைநிலை இருக்கிறது. நேர் அளவில் நுண்ணதிர்வாய் இவ்வாறு அந்த அழுத்தும் அழுத்தத்தினால் நேர் அளவில் நிகழ்கின்ற அந்த நிகழ்வு நுண்ணதிர்வாய் நீடிக்கும் விளைவாய், அந்த அழுத்தத்தின் காரணமாக நுண்ணதிர்வாய் நீடிக்கும் விளைவாய் தொடர்ந்து இவை நிகழ்ந்து கொண்டே இருப்பதால் முறையாக இறை விண்ணாய், இறைதான் இந்த சூழ்ந்த அழுத்தத்தின் காரணமாக நொறுங்கி இறை துகள்களாக மலர்ந்து இறை துகள்கள் விகிதாச்சாரத்தில் கூடி விண்ணாகி இருப்பதை குரு அவர்கள் விளக்குகிறார் நமக்கு. மேலும் அந்த விண் துகள்களே விகிதாச்சாரத்தில் கூடி பஞ்ச பௌதீகமாக ஐந்து பூதமாக வந்திருப்பதை நாம் உணர்கிறோம். மொழிய முடியாத அளவில் விளக்கிச் சொல்ல இயலாத அந்த அளவிற்கு விரிந்து இயங்கும் அனைத்துமாகி இயக்க மண்டலமாகி இருப்பது அதுதான் என்று விரிந்து நாம் கூற முடியாத அளவிற்கு பெரிதாக விரிந்திருக்குது. அவ்வாறு விரிந்திருக்கக்கூடிய அந்த விரிந்தியக்கம் பெற்ற மறை விளக்கும், வேதங்கள் விளக்கம் தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைக்கு பிரபஞ்ச பரிணாமம் ஆட்சி. பிரபஞ்சம் முழுவதும் பரிணாமம் அந்த இறைவனேதான் தன்னையே சூழ்ந்தழுத்தி இறுக்கி நொறுக்கி இறை துகள்களாக்கி இறை துகள்கள் விகிதாச்சாரத்தில் கூடி அனைத்துமாகி இந்த பிரபஞ்ச களமாகி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனம் இந்த நுண் அதிர்வை இவ்வாறு விட்டுவிட்டு தன்னையே அழுத்தி அந்த ஒரு அழுத்தத்திற்கும் இன்னொரு அழுத்தத்திற்கும் இடைப்பட்ட அந்த நுண்ணதிர்வை காலம் என கருதும். அதுதான் காலமாக நாம் கொள்ளலாம் என்று குரு அவர்கள் விளக்குகிறார். காலம் என்ற தலைப்பிலே இந்த காலம் என்பது ஒரு அதிர்வுக்கும் அடுத்த அதிர்வுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தை காலம் என்று கொள்ளலாம் என்பதாக விளக்குகிறார். ஆக இறைநிலையே தான் தூய வெளியாக இருப்பு நிலையாக இருந்தது. அதனுடைய தன்மையை கொண்டு சூழ்ந்தழுத்தி கொண்டும் தன்னையே இறுக்கிக் கொண்டும் தன்னை நொறுக்கிக் கொண்டும் இறை துகள்களாக மலர்ந்து இறை துகள்கள் விகிதாச்சாரத்தில் கூடி விண்ணாகி விண் விகிதாச்சாரத்தில் கூடி பஞ்ச பௌதிகங்களாக மாற்றம் பெற்று அனைத்து தோற்றமாகவும் பிரபஞ்ச களமாகவும் அந்த இறைவனேதான் தன்மாற்ற சரித்திரமாக மாறியிருக்கிறான். அவ்வாறு விட்டுவிட்டு தன்னையே சூழ்ந்தழுத்திக் கொண்டும் இறுக்கிக் கொண்டும் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை அந்த ஒரு அழுத்தத்திற்கும் மற்ற அழுத்தத்திற்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தை காலம் என கருதலாம் என்று காலமாகவும் இறைவன் இருக்கிறான் என்பதை கூறும் பாடலாக இப்பாடல் குரு அவர்கள் தந்திருக்கிறார்கள். இந்த கவியை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். கவிதந்த குருவுக்கும் விளக்கத்தை ஏற்படுத்தி இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.